உரங்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம்: கரிம உரங்கள், கனிம உரங்கள். இந்த கரிம உரங்கள் இதுதான் இயற்கை உரங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. கனிம உரங்கள் செயற்கை உரங்கள். இயற்கை உரங்களில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும். மண்புழு உரம் ஒரு இயற்கை உரம். பண்ணை உரம் அல்லது தொழு உரம் அப்படின்னா என்ன? விலங்குகள்கிட்ட இருந்து பெறப்படுற கழிவு தான் பண்ணை உரம். அடுத்தது பசுந்தாள் உரம். நேரடியாக தாவரத்தை அப்படியே பச்சையாக புதைச்சிட்டா அது பசுந்தாள் உரம். அதுவே மக்க வைத்த தாவரங்கள் அல்லது விலங்குகள் கழிவு மக்கிய உரம். செயற்கை உரங்கள், அதாவது மண்ணில் இயற்கையில் கிடைக்கிற கனிமப் பொருட்களை வைத்து தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படுற உரங்கள் செயற்கை உரங்கள். தாவரங்களோட வளர்ச்சிக்கு தேவைப்படுற பெருமூட்ட தனிமங்களின் எண்ணிக்கை 10. அதுவே நுண்ணூட்ட தனிமங்களின் எண்ணிக்கை 6. மொத்தம் 16 தனிமங்கள் தேவை. இந்த 16 தனிமங்களில் ஏதாவது ஒன்றையோ இரண்டையோ இல்லை நிறையா கூட்டுப் பொருட்களாக வைத்து தயாரிக்கப்படும் உரங்கள் செயற்கை உரங்கள். இதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அதாவது NPK, இது மூன்றுமே முதன்மை ஊட்டச்சத்துக்கள், அதாவது முதன்மை தனிமங்கள். இந்த தனிமங்கள் இல்லாமல் தாவரம் வளர்ச்சியை அடைய முடியாது. இதை வைத்து தனித்தனியாகவே முதன்மை பொருளாக வைத்து இந்த நைட்ரஜன் உரங்கள், பாஸ்பரஸ் உரங்கள், பொட்டாசியம் உரங்கள் அப்படின்னு தனித்தனியாக உரங்கள் தயாரிக்கப்படுது. இந்த நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது மூன்றுமே பெரும ஊட்ட தனிமங்களில் இருக்குது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த முதன்மை ஊட்டச்சத்துக்களான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது இல்லாமல் மிச்சம் இருக்கிற பெரும ஊட்ட தனிமங்கள்லேருந்து உரங்கள் தயாரிக்கப்பட்டதுன்னா அதுதான் இரண்டாம் நிலை உரங்கள். எடுத்துக்காட்டு கால்சியம், மெக்னீசியம், கந்தகம் இதெல்லாம் வச்சு உரங்கள் தயாரிச்சிருப்பாங்க. அடுத்தது நுண்சத்து உரங்கள், அதாவது நுண்ணூட்ட தனிமங்கள் எண்ணிக்கை 6 அப்படின்னு படிச்சிருப்போம். துத்தநாகம், போரான் இது மாதிரி எல்லாம் நுண்ணூட்ட தனிமங்கள் மொத்தம் 6 இருக்குது. இந்த நுண்ணூட்ட பொருட்களை வச்சு உரங்கள் தயாரித்தா அது நுண்சத்து உரங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது.